கடந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி வெளிவந்து மக்கள் மத்தியில் மாபெரும் வரவேற்பை பெற்றுள்ள திரைப்படம் வாழை திரைப்படம். இந்த படத்தை தமிழ் சினிமாவின் முக்கிய இயக்குநர்களில் ஒருவரான mari selvaraj இயக்கியுள்ளார். இந்த படம் முதல் நாளிலிருந்தே மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் பெற்று வந்தது. இந்த நிலையில் வாழை திரைப்படம் பத்து நாட்களில் பாக்ஸ் ஆபீஸில் கடந்துள்ள நிலையில் இதுவரை செய்துள்ள வசூல் குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி வாழை திரைப்படம் உலகளவில் பத்து நாட்களில் ரூபாய் இருபத்தி ரெண்டு கோடிக்கும் மேல் வசூல் செய்து பாக்ஸ் ஆபீஸில் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகியுள்ளது என தகவல் தெரிவிக்கின்றனர். பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் ஆகிய வெற்றி படங்களின் வரிசையில் தற்பொழுது வாழை படமும் இணைந்துள்ளது. வாழை வெற்றியை தொடர்ந்து mari selvaraj இயக்கத்தில் உருவாக இருக்கும் திரைப்படம் பைசன் திரைப்படம். நடிகர் விக்ரமின் மகன் துருவ் விக்ரம் ஹீரோவாக நடிக்கும் இந்த படத்தில் அனுபமா பரமேஸ்வரன் ஹீரோயினாக நடிக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.